ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்தபோது தஞ்சாவூர், அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம் ஆகிய தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான படிவத்தில் ஜெயலலிதாவின் கைநாட்டு பெறப்பட்டுள்ளது. அவ்வாறு கைநாட்டு பெறுவதற்கு உதவிய டாக்டர் பாலாஜிக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுத்ததற்கான ஆவணங்கள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றன. அமைச்சர் vijayabaskar வீடு உட்பட முப்பத்தைந்து இடங்களில் வருமான வரித்துறையினர் நேற்று முன்தினம் அதிரடி சோதனை நடத்தினர். அந்த சோதனையில் ஆர் கே நகரில் பணப்பட்டுவாடா செய்ததற்கான ஆதாரங்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தின. இந்நிலையில் தஞ்சாவூர் உள்ளிட்ட மூன்று தொகுதிகளில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்களுக்கு மருத்துவமனையில் இருந்து ஜெயலலிதாவின் கைநாட்டு பெற்று தந்தவர் டாக்டர் பாலாஜி. அவருக்கு அன்பளிப்பாக ஐந்து லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவலும் வெளியாகி பரபரப்பை மேலும் கூட்டியுள்ளது. அந்த ஐந்து லட்சம் ரூபாயை கொடுத்தவர் சுகாதாரத்துறை அமைச்சர் vijayabaskar. அவரது வீட்டில் நடந்த வருமான வரித்துறை சோதனையின் போது அந்த ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அது சில ஊடகங்களில் வெளியாகி உள்ளது. அந்த பட்டியலில் மேலும் சில வரவு செலவு கணக்குகள் இடம்பெற்றுள்ளன. எனவே RK Nagar தேர்தல் ஒத்திவைக்கப்படும் பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் ஜெயலலிதா மரணம் குறித்த விசாரணை சூடுபிடித்து அதிலும் பலர் சிக்குவார்கள் என்று கூறப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.